அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
தம்பி கரெக்டா பாயிண்டா பேசுது இல்ல?
ரெண்டு பேர் காதலிக்கும் போது சில நேரங்கள்ல தனியா இருக்கிறப்ப ஒரு யோசனை வரும்.
ஆஜ் கா மேரா ஹே கல் கா தேரா ஹே, சைட் டிஷ்னா பகோடா ஹே, ஏ ஹே லைஃப்.
எப்படி நான் காதலிச்சேன்? எவ்வளோ பொண்ணுங்க இருக்கையில நான் ஏன் இந்த பொண்ணை காதலிச்சேன்? அதே மாதிரி பொண்ணுங்களுக்கும் தோணும். அப்படி ஒரு காரணமே தெரியாது, எதுக்காக அப்படிங்கிற காரணத்தை கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாது.
என்னடா சொல்ற?
சண்டை கோழி மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் இரண்டு பக்கம் வந்திருக்காங்க. ஏன் இந்த சண்டை வருது அப்படின்னு அவங்களே அவங்களை எக்ஸாமின் பண்றதுக்காக வந்திருக்காங்க. ஒரு எக்ஸாமினேஷன் ப்ராசஸ் மாதிரி. பட் இது நாங்க ஒரு அவார்ட் ஷோ மாதிரி ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம். யார் வேணாலும் வரலாம். என்ன காரணத்துக்காக இப்ப இந்த விருதை வழங்க போறீங்க? சண்டையில் இவர் செய்யும் ஸ்பெஷாலிட்டி என்ன?
இப்ப பாருங்கண்ணா, இப்ப பாருங்கண்ணா, இப்ப பாருங்கண்ணா நீங்க.
சரி ஓகே, அப்போ வேலையை பாரு, அவன் போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் ஏதோ சத்தம் கேட்கும். ஆனா
ஏன் சிரிக்கிறீங்க?
சொல்ற வார்த்தை மட்டும் கேட்காது.
ஓ, இதான் நுட்பமானது, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி இது. அதாவது சண்டை இதுக்கு தானே தெரியாது, ஆனா அந்த சண்டை நடந்துகிட்டே இருக்கும்.
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல.
ஆமா, அது எதுக்குன்னு சார்.
சொல்யூஷன் கொடுக்க முடியாது சொல்ல கொடுக்கலாம்.
தெரிஞ்சாதானே சார்
ரைட்டு தான். கையில நடுங்குதா அவார்டு கொடுக்கறதா?
இல்ல, வீட்டுக்கு என் கூட தானே வரணும்.
நீங்க
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
என்ன பண்ணீங்க தெரியுமா இல்லையா? அப்படி பாடி லாங்குவேஜ் ரியாக்ட் பண்ண முடியாது, அதனால பெருமையா அடிக்கிறேன்.
டைம் கொடுக்குறாரு சார்.
இந்த ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண கொன்னுடுவேன்.
கண்டிப்பா ஷோ வந்த பிறகு பாப்பேன். இங்க பார், கோணையா வச்சிருக்க, நேரா வைக்க வேண்டியது தானே கேட்பேன்.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
சார் கடைசி வரைக்கும் இப்படியே தான் சார் நிப்பேன் நான் பக்கத்துல.
போயா
நிறைய தடவை என்ன தெரியாம
சரி, அதை சொன்னாதான் என்னென்ன
சொல்லக்கூடாது, அவரா தெரிஞ்சுக்கணும்.
Smart boy.
இன்னைக்கு என்ன நடந்தது, எதுல நம்ம தப்பு பண்ணோம், காலைல டிஃபன் சாப்பிட்டோமே, நம்ம அவளுக்கு சாம்பார் வாங்கி கொடுத்தோமா, அவளே போய் வாங்கி வந்தாலே, அதெல்லாம் வந்து யோசிக்கணும் அவர்.
அட கன்றாவியே.
சரி ஓகே, உங்க புலம்பி முடிச்சுட்டாங்க. ரைட்டு, பேசின பேசட்டும், நீங்க மட்டும் போயிட வேண்டியது தானே.
என்னப்பா என்ன பண்ற?
சார் அது எப்படி சார், அது ஏதோ நம்ம பின்னாடி நின்னு யாரோ பேசுற மாதிரி கேக்குது சார். அது ஒரு மனசாட்சி மாதிரி பின்னாடி ஏதோ சொல்லிட்டே ஆமா சார்.
இருக்க மாதிரி இருக்கும்.
வீரனுக்கு தெளிவு வந்தது.
டே மைண்ட் வாய்ஸ் அப்படியே ஓடுரு.
செம்மையா சண்டை நடக்கும் சார். அவங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்க தோக்கிற நிலைமையில இருக்காங்க அப்படின்னாக்கா, இது உங்க அம்மா தான் சொன்னாங்க அப்படின்றவாங்க.
ஆனா உங்க அம்மா சொல்லிக்க மாட்டாங்க.
சொல்லிருப்பாங்க, கேட்கவும் முடியாது. எங்க அம்மா போனா அது ஒரு பஞ்சாயத்து ஆகும்.
என்னடா சொல்ற?
என்ன பண்ணுவாருன்னா, வேலைக்கு போயிட்டு வருவார் சார். வந்த உடனே எதுக்காச்சும் கலப்பட கலப்படன்னு கத்தின்னு இருப்பாரு.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
நான் எதுக்காவது காரணம் தேடிட்டு இருக்க, பசிக்குதா, பசினா கத்துவாரு, இல்ல ஏதாவது ப்ராப்ளம்னா கத்துவாரு. ஆனா அவர் எது கத்துறாருனே தெரியாது.
அது ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு சொல்ல மாட்டேன் சார். ஆக்சுவலி அது ஜென்ரலா வெளில போயிட்டு வந்தா ஒரு டிராஃபிக், அந்த டென்ஷன் எல்லா டென்ஷனும் வருவேன்.
வா, இன்னைக்கு கூட பாருங்க தொல்லை தாங்க முடியலையே.
கொஞ்சம் கத்துனாக்கா அது இல்லாம அவ்வளவு கொஞ்சம் வெறுப்பேத்தி பார்ப்பேன் சார்.
இப்ப தெரியுதா எவ்வளவு ஈவிலா இருக்காருன்னு தெரியுதா இவரு?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நீங்க அதையே அவங்க மண்டையில டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி விடுறீங்க.
நம்ம ரிலீவ் ஆயிடும்ல சார், அப்பதான் ரிலீவ் ஆகுது எனக்கு.
என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப நம்ம சண்டை போட்டிருக்கோம் அப்படின்னா ஃபுல்லா சைலண்டாவே இருப்பாங்க. இப்ப நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள சண்டைனா வெளியில வந்து கொஞ்சம் நம்ம ஹாப்பியா இருக்கணும். அவங்க அம்மா அப்பா முன்னாடியும் அப்படியே அமைதியா பாவமா மூஞ்சி வச்சுக்குவாங்க. அம்மா என்கிட்ட நீ என்ன பண்ண பாவம், எப்ப பாரு கலகலன்னு இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்ட. எல்லாருமே எங்க பெரியப்பால இருந்து பெரியமால இருந்து என்கிட்ட இதான் கேட்பாங்க.
பேச்செல்லாம் பவ்யமா இருக்கு, ஆனா சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறீங்க.
அப்படிதான் உட்காந்துருப்பாங்க. சண்டை வர முன்னாடியே பாவமா சோகமா மூஞ்சி வச்சுக்கிறது. திருப்பி சண்டை போட்டா நம்ம சண்டை போடலாம். ஏதாவது சொன்னோம்னா திருப்பி சண்டையும் போட மாட்டாங்க. அப்படியே பாவமா எல்லாமே திட்டு வாங்கிக்கிறோம். அப்ப நமக்கே ஐயோ பாவமா இருக்கு இந்த பொண்ணு, இந்த பிள்ளை எப்படி திட்டுறது அப்படின்னு நமக்கு தோணுது.
பொய் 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 பொய்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவருக்கு எனக்கும் சண்டை நடந்துரும். நடந்துட்டு நான் ஆஃபீஸ் போகும்போது நான் ஃபோன் பண்ணேன்னா,
ஹலோ,
இப்போ ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், வண்டி எடுத்து எங்க விட்டா நீ என்ன பண்ணுவேன்? நான் வச்சிருவேன் ஃபோனை. சரி ஓகே, ஆஃபீஸ் போயிட்டதுக்கு அப்புறம் நான் கால் பண்ணேன்னா,
செல்போனை மூஞ்சிக்கு நேர காட்டி காட்டி
ஆஃபீஸ் இப்போ தானே வந்திருக்கேன், அடுத்த ஃபோன் பண்ணுவியா நீ? நான் அகைன் கால் பண்ணி கால் பண்ணி நான் என்ன பிரச்சனைன்னு நான் மறந்துடுவேன்.
பிரெயினுக்கு ஒன்றும் ஆகலையே.
அட்டன் பண்ணி ஃபோன் பேசினா தான் சார் ஒரு கான்வர்சேஷன் வந்து ஒரு பில்டப் ஆகும். அதுக்கு அந்த வாய்ப்பே கிடையாது சார் எனக்கு.
பயமா இருக்கா?
ஆக்சுவலாக கிளம்பும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் சார், ஏதோ பிரச்சனை ஃபோன் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. அகைன் கால் வரும்போதே தெரிஞ்சிருது நம்மளுக்கு ஏதோ பிரச்சனை பண்ண போறாங்க நம்ம கிட்ட அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்டே வந்து போனை கட் பண்ண ஆரம்பிச்சிடணும்.
Bro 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 bro.
சரி, வேலைக்கு போற மனுஷனை போன் பண்ணிட்டே இருந்தா என்ன பண்ண முடியும்?
சார் அட்டன் பண்ணி சொல்லிட்டா நான் அமைதியாயிடுவேன் சார். நான்
எடுத்து பேசுனீங்கன்னா போனை வைக்க கூடாது. நான் சொல்ற வரைக்கும் நீங்க வைக்க கூடாது, நீங்க பேசிட்டு தான் இருக்கணும். எனக்கு தீர்வு சொல்லிட்டு தான் நீங்க போனை வைக்கணும்.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
சண்டை நடந்திருக்கும், ரொம்ப கோவமா இருப்பேன். ஆனா அந்த கோவத்தை எதையுமே கண்டுக்காம அவர் ஒரு சம்பந்தமே இல்லாம இது இப்படி ஓகேவா,
ஓ கர்த்தரே.
சோ அந்த சண்டையை பத்தி பேசவே மாட்டாரு. நடந்த சண்டைக்கு சொல்யூஷன் வேணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். ஆனா அவர் வந்து கேஷுவலா வந்துட்டு நீ இந்த வேலையை முடிச்சிட்டியா, எனக்கு இதை பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி அந்த சண்டைக்கு சம்பந்தமும் இருக்காது. அப்படி ஒண்ணு நடந்ததாவே காட்டிக்க மாட்டார்.
ஓ, ஜென் மாஸ்டர், ஜென் நிலையில் இருக்கிறவர்.
ரொம்ப குஷியோ.
பாயிண்ட் ஒரு சண்டை முடிஞ்சுன்னா அதுலேயே நின்னுட்டு அடுத்தடுத்த சண்டைகள் வரும். ஸோ நம்ம அதை கண்டுக்காம அப்படியே போயிட்டோம்னா ஹோல் டே நமக்கு பிரச்சனை இல்லாம நம்ம அப்படியே இருப்போம்.
ஓ மனசுலாயோ.
ஆக்சுவலாக சண்டை நடக்கும். சண்டை நடக்கும் போத நம்மளை அடிச்சுட்டு அவங்க அழ ஆரம்பிச்சிருவாங்க.
It's so embarrassing.
ஏன் அடிச்சுட்டு அழுதுறீங்க?
இல்ல சார், ஆக்சுவலா வந்து எனக்கு
அடிச்சமே அப்படிங்கிற கவலை இல்லை.
அதுக்கெல்லாம் இருக்க மாட்டேன்.
அதுதான்.
இது என்னடா கான்செப்ட்?
அவர் வந்து நடிக்க போறாருன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ நான் வேணும்னே கத்த ஆரம்பிச்சிருவேன், ஐயோ அம்மா இங்க பாருங்க நடிக்க, அங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற?
இப்படி ஊரை கூட்டிட்டு இவரு ஐயோ நான் இன்னும் கையா வைக்கலையே இவ கத்துறா இல்லைன்ட்டு அப்போ நான் ரெண்டு அடி எக்ஸ்ட்ரா அடிச்சிருவேன். பசங்க
ஆமா, என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
வந்து அப்ப நீ எப்ப பாரு இப்படிதான் இருப்பியா, அம்மா கிட்ட சண்டை போடுவியா, அம்மா சொல்றதை கேட்கவே மாட்டியா நீ அப்படின்னு அவங்களும் பசங்களும் அம்மா அவங்க அப்பா திட்டிட்டு அவங்க போயிடுவாங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
அவங்க கில்ட் ஆகணும், நம்ம பண்ணமா இல்ல அவ பண்ணாலான்னு புரிய குழப்ப ஸ்டேஜ்லயே வச்சிருக்கணும். அதுதான் சார் அங்க.
என்ன?
என்ன எழவி அது?
இந்த இடத்துல எல்லாம் சண்டை போட்டுருக்கிறீர்கள்
சார். Dress கடையில சண்டை வந்து பாத்துருக்கீங்களா சார்? Dress கடையில சண்டை வரும் சார்.
மாமா கோவம் வந்துருச்சு.
எதுக்குன்னு கேட்டா அவங்களுக்கு கார்ட்டூன் பிடிக்குமா சார், அதுக்கு டாம் அண்ட் ஜெரி ட்ரெஸ் வேணுமா சார்?
இது டூ மச், இது டூ மச்.
எது?
அதுக்கு நாம எங்க சார் போக முடியும்?
யார் புரியல, உங்க பொண்ணு சொல்றாப்ல
சார். என் ஒய்ஃப் சொல்றாங்க சார்.
தல ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, கிளவிய போட்டு தள்ளிடுறேன்
சார். அது மேல ஒரு கிரேஸ் தாங்க சார்.
சரி, ஆனா கடையில இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? அதுக்கு எதுக்கு சண்டை போடுறீங்க
சார்? தேடி கொடுக்கணும் இல்லைங்க சார் எனக்கு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நான் ஆசைப்பட்டு கேட்கறேன் சார். இதுவே உங்க பொண்ணு கேட்டா பண்றாங்க இல்லைங்க சார்.
ஏன் நீங்க உங்க மகளோட போட்டி போடுறீங்க
சார்? அவர் ஆசைப்பட்டதை நான் வாங்கி கொடுத்துருக்கேன் சார்.
இத ஆட்டோ பின்னாடியே எழுதி வைக்கலாமே.
என்ன ஆசைப்பட்டாரு?
டி ஷர்ட் நிறைய ஃபேன்சியா ஆசைப்படுவாருங்க சார்.
ஓகே,
அதை நான் வாங்கி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நான் ஆசைப்படுறது அவர் வாங்கி கொடுக்கணும்ல
சார்.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
சார் நான் பிளே ஸ்டேஷன் கேட்டிருக்கேன் சார். பிளே ஸ்டேஷன் கேட்டது நான் விளாண்டு கெட்டு போயிடும்னா வேலை செய்ய மாட்டேனா சார், அது வாங்கி தர மாட்டாங்க.
அட கன்றாவியே
சார்.
சைல வெட்டிங் ஆனிவர்சரிக்கு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன்.
இல்ல நான் என்ன கேட்கறேன், நீங்க ரெண்டு பேருமே திருந்துங்கிறேன். இப்ப தனியா திருந்துறது முடியாது, நீங்க ஃபேமிலியாவே திருந்தணும்னு நினைக்கிறேன். இப்ப எனக்கு அந்த குழந்தைய நினைச்சு தான் கவலையா இருக்கு. குழந்தை
பியூட்டிஃபுல் ஃபேமிலி.
ரோட்ல சார்,
நடு ரோட்ல
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
நான் போற வழியில டிக்கெட் புக் பண்ணிட்டேன். கிராசிங்னா நம்ம கேட் ஓபன் பண்ணாங்கன்னா அந்த கேட் என்ட்ரன்ஸ்ல நாங்க உட்காந்துருக்கோம்.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா?
ஆமா சார். இதுதான் இஷ்யூ. நீ ஏன் இங்க டிக்கெட் புக் பண்ண? நீங்க புக் பண்ணதுனால இப்ப எல்லாருக்கும் நான் வழி விட வேண்டியதா இருக்கு. நான் எப்ப படத்தை பாக்குறது?
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
சரிம்மா, நான் படத்தை வேணா கேன்சல் பண்ணிடுறேன், மறுபடியும் வேற டிக்கெட் புக் பண்ணி கூட்டு போறேன்னா அதெல்லாம் இல்ல. நான் இன்னைக்கு இந்த படம் இந்த ஷோ இப்பதான் பார்க்கணும்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஒரு ரெண்டு பேர் போனாங்க, அவ்வளவுதான். அந்த ரெண்டு பேர் கிராஸ் பண்ணதுக்கு அவங்க ஏன் கிராஸ் பண்ணணும்? இப்போ ஆமா சார்.
இப்ப படம் ஓடிட்டு இருக்கிற சண்டை போடுறாங்களா?
முடியல.
சீன் எல்லாமே எனக்கு கட் ஆகுதுல சார், வேஸ்ட் தானே சார். நான் உட்கார்ந்து
சரி, நீங்க சண்டை போடுறது எத்தனை சீன் கட்டாச்சு?
படமே பாதி படம் சார்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
அவர்கிட்ட சண்டை போடும்பொழுது சீன் போனது பிரச்சனை இல்ல.
அது பிரச்சனை இல்லைன்னா
ஆக்சுவலா நான் தானே சண்டை போடுறேன்.
நல்ல ரைமிங், பட் டைமிங் தப்பு. உக்கர்.
வந்து படம் வந்து எத்தனை நாள் கழிச்சு போனீங்க?
Sir second show sir.
அன்னைக்கே?
ஆமா சார்.
நான் பிரெக்னன்ட்டா இருக்க நேரத்துல நீ இதெல்லாம் கவனிச்சிருக்கணுமா இல்லையா?
சொன்னாங்க சார்.
டேய், மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றா.
அது சொல்லுவாங்க சார்.
அது எப்படிமா?
ஆக்சுவலா வந்து சார் போலாம் சார்.
ஏன் போங்கடா, ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க, பாவம்டா நீங்களாம்.
எனக்கு உன்னை கட்டி பிடிச்ச அள்ளனும் போல இருக்கு.
சூப்பர் மார்க்கெட் போகும்போது எப்பயுமே சண்டை வரும் சார்.
நல்லது நீங்க ஏன் சொல்ற? வந்தமா
2000 ரூபாய்க்கு மேல போனா கட்டப்பை தருவாங்க. அந்த கட்டப்பை வாங்கக்கூடாதுன்னு என்னை கிள்ளிக்கிட்டே இருப்பாரு.
ஓகேவா?
2 2 sir 4 4 2 sir 8. ஓகேடா.
குட்.
இல்ல ஆக்சுவலா அவர் கட்டப்பை பிரச்சனை இல்ல. நீங்க இந்த ஒரு கட்டப்பை வாங்குறதுக்காகவே ஒரு 1900 வந்தா ஒரு 2000 சாமான் வாங்குவீங்க.
எல்லாருக்கும் வணக்கம் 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 வணக்கம்.
வந்துட்டார்ல, இனிமே கலக்கல் தான்.
கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருது, எங்களுக்கு சண்டை போட்டுட்டே இருக்கும். ஓகே, ஆனா என்ன காரணம்னு தெரியலங்கிறாங்க. என்ன காரணம்?
பல சமயம் காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்காகவே சண்டை நடக்கும் சார். ஆமா, எதுக்குன்னே தெரியாது.
ஒரே நேரத்துல எல்லாத்தையும் எப்படி கரெக்ட் பண்ண முடியும்? ஒன்னா தான் கரெக்ட் பண்ண முடியும்.
என்னன்னு தெரிஞ்சாலாவது சமாதானப்படுத்தலாம், மன்னிப்பு கேட்கலாம், கால் விடலாம், கடை கூட்டு போகலாம். ஆனா என்னன்னே தெரியாது.
ஐயோ, எல்லாமே நான் சிங்கா போய்கிட்டு இருக்கேன்.
ஒரு வாரம் கழிச்சு திரும்ப தெரியும், அது ரொம்ப சின்ன விஷயமா இருக்கும். அது இதை ஏண்டி முன்னாடியே சொல்ல, ஏன் இப்படி பண்றீங்க தான் இருக்கும். ஆனா டார்ச்சர் பண்ற நேரம்லாம் பொண்டாட்டி நினைச்சிட்டே இருக்கும்ல, அது ஒரு சுகம் தான் வச்சுக்கோங்களேன்.
ஓ,
அது ஒரு ஞாபகம் தான் வச்சுக்கோங்களேன். ரொம்ப ரசிப்பாங்க ஆக்சுவலாக வந்து.
இனிமே எல்லாம் அப்படித்தான்.
அது இல்ல நகுல்,
இனிமே அப்படித்தான்.
சண்டை போட்டதுக்கப்புறம் அவங்க வாட்டுக்கா நம்ம முன்னாடி முடிச்சுட்டு வச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் கரெக்டாக தான் பார்த்துட்டு இருப்பாங்க.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
ஆனால் அதில் ஒரு சுகம் இருக்குன்னு தான் தோணுது.
ஓ, அந்த தவிப்பு, அதுல ஒரு சுகம் இருக்குல்ல, ஏன் அந்த தவிப்புல அது என்ன சுகம்? அது
நான் லவ் பண்றேன்.
விஷயம் எவ்வளோ தூரம் கேர் பண்ணுறான்னு இப்போ செக் பண்ணுறதுக்கான ஒரு தெர்மாமீட்டர்னு வச்சுக்கோங்களேன்.
முறை டெஸ்ட் செய்யப்பட்டிருப்பீங்க போல் இருக்க.
புரிஞ்சுக்க மச்சான், ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங்கா.
குடும்ப தலைவனாக இருக்கிறது தான் சார் மிகப்பெரிய சாதனை.
இத ஆட்டோ பின்னாடியே எழுதி வைக்கலாமே.
நீங்க எவ்வளோ கேர் பண்றீங்கன்னு நீங்க காமிச்சிட்டா நம்ம டெஸ்ட் பண்ண தேவையே இருக்காது.
உனக்காக என்ன வேணாலும் செய்வா, சொல்றதை கேட்டு நடந்துக்கும்.
இல்லை, நம்ம காட்டுற கேர் வந்து எக்ஸ்பைரி டேட்டோட வருதுன்னு நினைக்கிறேன் அவங்களை பொறுத்த வரைக்கும். அந்த கேர் ஒரு வாரத்தில் அது எக்ஸ்பைரி ஆகிடும், திரும்பி டெஸ்ட் வந்து சார்.
ஓ,
எக்ஸ்பைரி ஆகிறது கரெக்ட் தான். ஏன்னா பிகினிங்ல கல்யாணம் எல்லாம் ஆகிறதுக்கு முன்னாடி பயங்கரமா ஒரு டிஃப்ரெண்ட் வேல இருப்பாங்கல்ல எல்லாரும். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அதெல்லாம் எங்க போயிடுச்சுன்னு தெரியல, எக்ஸ்பைரி.
அதுக்கெல்லாம் தெம்புல விட்டுடுங்க.
இதெல்லாம் பண்ணி சொல்லி நம்மள ஏமாத்தி கல்யாணம் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் சேஞ்ச் ஆயிடுறாங்க.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
ஸோ அதனால தான் எனக்கு தெரிஞ்சு அந்த
அந்த டெஸ்ட் வச்சுக்கிட்டே இருக்காங்களா?
அந்த
இதுதான் சொல்ல, ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குதான் இல்லைன்னு சொல்லல. நான் ஆண்கள் சைடாக பேசல, ஆனால் வந்து கொஞ்சம் பொறுப்பு கூடுதலாயிடும். இல்ல சார், சார் வெற்றி என்பது சண்டைக்கு அப்புறம் பொண்டாட்டி அந்த உருன்னு இருக்கிற மூஞ்சி ஓரத்துல கொஞ்சம் சிரிப்பாங்கல்ல, அதுக்கு பாக்குறது தான் சார்.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
அந்த புரோட்டா போட்டுட்டு ரெண்டு பேரும் ஒண்ணு பேசுங்க, நீங்க பேசுறது எனக்கு கடுப்பா இருக்கு மேடம், நீங்க இப்படி சொல்றது எனக்கு கடுப்பா இருக்கு சார் அப்படின்னு சொல்லி.
நீங்க இந்த மாதிரி சார் சார்னு சொல்லும்போது அப்படியே கடுப்பாகுது மேடம்.
நீங்க மேடம் மேடம் சொல்லும்போது எங்களுக்கு இடிக்குமா சார்?
என்ன இது? அது
எந்த அமைதியான சூழலையும் ஒரு குடும்பஸ்த வீட்டுல புயல் உருவாக முடியுங்கிறதுக்கு அது ஒரு காட்சி.
பார்த்த சண்டை முடியெல்லாம் பிடிச்சி இழுத்து உருளுவாங்கல்ல, அப்படி ஒரு சண்டை அது.
ஆனா நிறைய பேர் சண்டை வந்து வெரைட்டியா பாத்திருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் அவ்வளவு பாத்துருக்க மாட்டாங்க. நம்ம வில்லேஜுக்குள்ளேயே திருறதுனால சண்டைகள் பயங்கரமா இருக்கும்.
ஹே ஹே, சும்மா அவனை டெஸ்ட் பண்ண தான் கேட்டேன். போ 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 போ.
சொல்லுங்க சார்.
சார், அந்த பைக்ல இருந்து அவங்க இறங்குன்னு சொன்னீங்கல்ல, வேணாமா?
வீட்டுக்கு போனா திட்டுவாங்க.
என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா.
எங்க அம்மா ஃபோன் பண்ணி சொல்லிச்சு, உன் பொண்டாட்டி கோச்சிட்டு போறாடா அப்படின்னு சொல்லிச்சு.
நான் என்ன பண்ணேன்னு என்னாண்ட கோவத்தை காட்டுறீங்க?
அப்புறம் அங்கே பழனி பாட்டி வயிற்றுல சத்தியம் பண்ணி இனிமேல் சினிமாக்கு ட்ரை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் கிழிச்சு போட்டுட்டு வீட்டுக்கு கூட்டு போயிட்டேன்.
இது எப்படி இருக்கு?
திரும்பி வேற போட்டோ பிரிண்ட் போட்டு
பாருங்க, பாத்தீங்களா?
அந்த பையன் போயிட்டு போயிட்டான்.
ஒரு பெரிய சண்டையை எப்படி சமாதானத்திற்கு கொண்டு வருகிறீர்கள்?
அது முடிய முடியாது சார், அது சமாதானம் ஆகும் சார். அது யாரோ ஒருத்தர் மன்னிக்கிறது மூலமா தான் நடக்கும்.
நன்றி நன்றி நன்றி.